மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அருமையான வீடு பார்க்க போகிறோங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா 1200 சதுரடி வீடு 1000 சதுரடியில் கட்டியிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். வேலை முடிகிற டேச்சில் இருக்குது. இல்லை டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. போர்ட்டிக்கல்ல டைல்ஸ் போட்டிருக்கு. அவுட்ரு பாத்ரூமு ஒன்று போட்டிருக்கு. போரு, கார் பார்க்கிங்கு, இல்லை எலிவேஷன்லாம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நீட்டாக பக்காவாக இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ஹாலு நல்லா சூப்பராக இருக்குது. பெட்ரூமு 10க்கு 10 பெட்ரூமு, செல்ஃபு, மேலே லாப்ட்டு. இந்த இடம் பீரோ வச்சுக்கலாம் குபேர மூலையில். இது ஜன்னல், அவுட்ரு ஜன்னல், நல்லா காத்தோட்டமான இடம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இது 10க்கு 10. இதுலேயே ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு லாப்ட்டு, அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூமுக்கு வந்து நம்ம இதுக்குள்ளேயே பெட்ரூமுக்குள்ள இருந்து போய்க்கிற மாதிரிக்கு இது அப்படியே அடைச்சிட்டாங்க. அவுட்ரு பாத்ரூம் தனியாக இருக்குது. சவர் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்கலாம் வாங்க. இந்த முன்னாடியே வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் செங்குத்தொட்டி கிரானைட் போட்டிருக்கு. பைப் லைனு எல்லாமே இப்போ வேலையெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்கனால அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மேலே வேலை முடிகிற டேச் ஆயிடுச்சு. மேலே HSN goals பார்த்திங்கன்னா இதே லாப்ட்டு மேலே சுற்றி கொடுத்துருக்காங்க. இதில் கபோர்டு, இந்த கிச்சன் டேப்பில் அப்படியே இப்படி கொண்டாடி அப்படியே எல் ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. இது ஜன்னல் எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா வந்து நம்ம பிரித்து வச்சுக்கலாம். அதுக்கு பாயிண்ட் விட்ருக்காங்க. ஆர்ஓ வாட்ரு அதுக்கு டேப் கொடுத்துருக்காங்க. கிரைண்டர், மிக்சி எல்லாமே போட்டுக்கலாம். எல்லாம் பாயிண்ட் கொடுத்துருக்கு.
ஹாலு தான் பெருசு, பெரிய ஹாலு. அதில் வந்து நல்லா ஷோகேஸ் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அதில் 2 கபோர்டு, இதில் ஒரு கபோர்டு கொடுத்துருக்கு. இதில் எல்லாம் தேவையான பொருளாக அதில் வச்சுக்கலாம். அதேமாரி இந்த பக்கம் ஒரு கபோர்டு, 2 கபோர்டு கொடுத்து நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா விலை வந்து 42 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடு. இந்த வெளியில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோலிருந்து ஒரு 2.5 அடி கேப் இருக்குது. அதுலேயும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுலேயும் ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுலேயும் ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஜன்னல், இதில் ஒரு ஹால்லேருந்து ஒரு ஜன்னல். இது போர்ட்டிகோலில் ஜம்பு, அதாவது தொட்டி, தண்ணி தொட்டி, பெரிய தொட்டியாக போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி, ஆற்று தண்ணி, எல்என்டி தண்ணி எல்லாமே வர மாதிரிக்கு பைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரிக்கு ஒரு டேப் கொடுத்து இதெல்லாம் இப்போ வேலை நடந்துகிட்ருக்குது. அதெல்லாம் படித்து சீக்கிரம் முடிச்சிடுவாங்க. இதில் ஹீட்டரும் போடுறாங்க. இது அவுட்ரு, ஓ சாரி, இதில் ஒரு பாத்ரூம் கொடுக்குறாங்க. மேலே வந்து ஹீட்டரு லைன் டேப் கொடுத்துருக்கு. இது ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே மெத்தப்படி வந்துடுது. வாங்க மேலே போய் பார்க்கலாம். மேலே சின்டாக்ஸ் ஒன்று வச்சுருக்கு. வீடெல்லாம் பக்காவாக இருக்குது. மேலே நல்லா பார்த்தீங்கன்னா படி ரூமில் அப்படியே கவர் பண்ணி செவுரு எழுப்பி படி வந்து வீட்டுக்குள்ளேயே காம்பவுண்டுக்குள்ளேயே வர மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க. மேலே நாளைக்கு இன்னொரு வீடு வேணுனாலும் மேலே எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. பக்கத்துலாம் வீடு இருக்குது, ஊர் ஒட்டியே வந்துடுது, நல்லாயிருக்கு. பக்கத்தில் தென்னந்தோப்பு, பக்கத்துலலாம் கம்பெனிங்க, பெரிய பெரிய கம்பெனி வீடுகள்.
இந்த வீட்டோட Location எங்கே இருக்குது அப்படின்னா.
ஈரோடு மாவட்டம் நசியனூரில் இருக்குது. சகல வசதிகளுடன் நிறைந்த ஒரு அற்புதமான வீடு. இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.